Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு சட்ட ஒழுங்கு டிஜிபியாக வந்துட்டு இன்னையிலேருந்து வெங்கட்ராமன் செயல்பட இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முன்னாள் சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு நேத்தோட தான் வந்துட்டு பார்த்தோம்னா அஃபீஷியலாக அவருடைய பணி நிறைவு அப்படின்றது முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இன்னையிலேருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெங்கட்ராமன் சார்ஜ் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய கனவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த சட்ட ஒழுங்கு டிஜிபி அப்படின்ற பதவி இருக்கு இல்லையா, அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போலீஸ்லேயே உயர்ந்த பதவி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் கையில் இருக்கக்கூடிய ஒரு பதவி அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு பதவிக்கு போய் உட்காந்துடணும் அப்படின்றது ஒவ்வொரு ஐபிஎஸ் கேடர் அதிகாரியினுடைய எப்படி சொல்றது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரியும் ஒரு கனவு மாதிரியும் இருக்கும். பட் அது அவ்வளோ சீக்கிரமாக நடந்துருமா, அவ்வளோ ஈஸியாக நடந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவ்வளோ ஈஸியான விஷயமும் அது கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே வந்துட்டு அவங்களுக்கு சர்வீஸ் இருக்கணும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சர்வீஸ் சார்ஜ் இருக்கு இல்லையா, அந்த சர்வீஸ் டைம் இருக்கு இல்லையா, அதில் எந்த விதமான சார்ஜஸ், கெட்ட பேர், பிளாக் மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கணும். இதை விட முக்கியமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சங்கர் ஜிவாலை தொடர்ந்து வந்துட்டு யார் புதிய டிஜிபியாக வரப்போறாங்க அப்படின்ற ஒரு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஏன்னா இதனுடைய ப்ரொசீஜரே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டிஜிபியாக இருக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எலிஜிபிளான பத்து பேரோட லிஸ்ட் அப்படின்றத யூபிஎஸ்சி கமிஷனுக்கு வந்துட்டு கொடுக்கணும். ஸோ அந்த யூபிஎஸ்சி போர்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பத்து பேர் வந்து மூணு பேரை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மூணு பேருடைய பெயர் அப்படின்றத தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து உங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள வந்துட்டு டிஜிபியா அப்பாயிண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து ஒருத்தர் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஜிபியா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது யூபிஎஸ்சிக்கு அனுப்புறதுக்கு லேட் ஆனதுனால அவங்களும் அங்கிருந்து அந்த மூணு பேருடைய பெயர் அப்படின்றத ஃபைனலைஸ் பண்றதுக்கு டைம் எடுத்துக்கிறாங்க. பட் சங்கர் ஜிவாலுடைய அந்த பீரியட் அப்படின்றது முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால கண்டிப்பா ஒருத்தர் அந்த இடத்துக்கு கொண்டு வரணும். பட் டைரக்டா வந்துட்டு சட்ட ஒழுங்குத்துறை டிஜிபியா கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுலேயும் ஒரு சில சிக்கல் இருக்கு அப்படின்றதுனால ஆல்ரெடி நிர்வாக பிரிவை பார்த்துட்டு இருந்த வெங்கட்ராமன் இருக்கார் இல்லையா, அவருக்கு உளவுத்துறை டிஜிபியா பதவி கொடுத்ததோட மட்டும் இல்லாம அதோட சேர்த்து சட்ட ஒழுங்கையும் கவனிச்சுக்குவாரு அப்படின்ற மாதிரி உளவாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா ஒரு போஸ்டிங்கை கொடுத்து நீங்க சட்ட ஒழுங்குத்துறை தான், பட் டைரக்டா கொடுத்தா அதுல சில இஷ்யூஸ்லாம் வரும் அப்படின்றதுனால உளவுத்துறை வித் சட்டம் ஒழுங்குத்துறை அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சங்கர் ஜிவாலையும் தமிழ்நாடு அரசு கைவிட விரும்பலை அப்படின்றதுனால தீயணைப்பு ஆணையம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கு தலைவராக சங்கர் ஜிவாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல எல்லாருமே பேசக்கூடிய ரொம்ப பெரிய விஷயமா என்ன மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதிய டிஜிபியா வெங்கட்ராமன் பதவியேற்ற அந்த நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அதில் டிஜிபி அந்தஸ்துல இருந்த எட்டு அதிகாரிகளும் பங்கேற்கல அப்படின்றதும் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீமா அகர்வால், சந்தீப் ராய் ரத்தோர், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அந்த மீதி ஆறு பேருமே வந்துட்டு அந்த வெங்கட்ராமன் இருக்கார் இல்லையா, அவர் பதவி ஏற்றிருக்கக்கூடிய விழா அப்படின்றதுல பங்கெடுத்துக்கல. இதை தாண்டி வந்துட்டு இது வந்துட்டு சட்டத்தை மீறின ஒரு விஷயமா இருக்கு. யூபிஎஸ்சி யாரை பரிந்துரைக்கிறாங்களோ அவங்கள தான் வந்துட்டு நீங்க டிஜிபி ஆக்கணும், நீங்களே ஒருத்தர் வந்துட்டு பொறுப்பு டிஜிபி அப்படின்றதெல்லாம் ஆக்குறது சட்டத்தை மீறின விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சார்புகளை இருந்து பார்த்தோம் அப்படின்னா இஷ்யூஸ் அப்படின்றதும் எழுப்பப்பட்டிருக்கு. இதை தாண்டி யார் இந்த வெங்கட்ராமன், அவருடைய பீரியட்ஸ் அப்படின்றது என்ன, அவருடைய சர்வீசஸ் அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு இவர் முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்றதெல்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவர் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் தான் வந்துட்டு நாகப்பட்டினத்தில் பிறக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா அவருடைய காலேஜஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சியில் வின் பண்ணுறாப்புல, அதை அந்த எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளியர் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎஸ்ஆர் நைன்டீன் நைன்டி ஃபைவ் பேட்ச்லேயே வந்துட்டு ட்ரைனிங் செஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு செலக்ட் ஆகுறாரு. அந்த ட்ரைனிங் செஷனை முடிச்சதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்துட்டு திருச்செந்தூரில் ஏஎஸ்பியாக தன்னுடைய வேலை அப்படின்றத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பெரம்பலூராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, ஏஎஸ்பி, எஸ்பி அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த பதவிகள் அப்படின்றத அவர் அலங்கரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய வேலை அப்படின்றதுக்கு போறாங்க. அது வந்துட்டு நடக்கும். இங்கே வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்பிதான் ஆகணும். ஸோ அப்படி அங்கே போனவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிரைம் பிரான்ச்சாக இருந்தாலும் சரி, தீவிரவாத தடுப்பு படை இருக்கு இல்லையா, அதுலையா இருந்தாலும் சரி, அதை தாண்டி சிபிசிஐடி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகள்லையுமே ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் அங்கே அவருடைய டைம் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஒரு சர்டன் டைம் அப்படின்றத அவங்க ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு இல்லை அவங்கவுங்க ஆசைப்படக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு அவங்களால ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு டிஐஜியாக ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே ஐஜியாக வந்துட்டு ப்ரொமோட் ஆகுறாரு. இப்படி அடுத்தடுத்த அடுத்தடுத்த முக்கியமான பொறுப்புகள் அப்படின்றது அவருக்கு தொடர்ந்து கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா வெங்கட்ராமன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம் அப்படின்னா அதை பர்ஃபெக்டா பண்ணுவாரு அப்படின்ற பேர் டிபார்ட்மெண்ட்குள்ள அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த உயரதிகாரிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பூசல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோஷ்டி பூசல் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ வந்துட்டு எல்லா இடத்துலையுமே சர்வசாதாரணமாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசியலில் மட்டும்தான் இந்த கோஷ்டி பூசல் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஐடி ஜாப்ஸ்ல ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த கோஷ்டி பூசல் அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு. அது காவல்துறையிலையும் வந்துருச்சு அப்படின்றதான் வந்துட்டு ரெண்டு நாளாக பரபரப்பாக பேசப்படுறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மூணு பேர் லிஸ்ட் அப்படின்றதுலையும் வெங்கட்ராமன் இருக்கார் இல்லையா, அவருடைய பெயர் கண்டிப்பா இடம்பெறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
ஏன்னா அதனால தான் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இவ்வளோ பெரிய பதவி அப்படின்றத தமிழ்நாடு அரசாங்கம் வெங்கட்ராமனுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் பொறுப்பு டிஜிபி அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கூட பர்மனண்ட்டாகவும் வந்துட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு சில வருஷங்கள் இருக்கு இல்லையா, அவர் தான் வந்துட்டு சட்ட ஒழுங்குத்துறை டிஜிபியாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு சில எப்படி சொல்றது விதிமுறைகள் நடைமுறைகள் அப்படின்றதும் இருக்கு. அட்லீஸ்ட் டிஜிபியாக வந்துட்டு அதுவும் சட்ட ஒழுங்குத்துறை டிஜிபியாக நியமிக்கப்படுறவங்க ஆறு மாசமாவது வந்துட்டு அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய சீனியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சிலருக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் பறி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவும் இந்த கோஷ்டி பூசலுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு பேசப்படுது. ஸோ நீங்க வெங்கட்ராமன் அவர்கள் டிஜிபி ஆனதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.